ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைட் ரொட்டீன், நைட் vlog தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி நைட் டின்னர் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, ஸோ அதை ஊற வச்சுருக்கேன். ஸோ சன்னா வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை சுண்டல் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் ஹார்ஸ் நல்லா ஊறி இருக்கு. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் ஒன் பாட் ரெசிபி தான் இந்த சன்னா வந்து ஒன் பாட் ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக பேச்சுலர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி வந்து ரெண்டு, பச்சை மிளகா வந்து நாலு, பூண்டு வந்து தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. பூண்டு மட்டும் போடுறதா இருந்தாலும் ஓகே. ஒரு பூண்டு வந்து தட்டி ஆட் பண்ணால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போ வந்து ரெசிபிக்கு போயிடலாம். ஒன் பாட் ரெசிபி அப்படிங்கிறதுனால எல்லாமே ஒரே டைமில் குக்கரில் ஆட் பண்ணி நம்ம வேக வச்சுருவோம். ஸோ தாளித்து கொட்டிடுவோம். ஸோ அது நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கோல்டு வின்னர் இல்லைன்னா வந்து சன்ஃப்ளவர் கிரவுண்ட்நட் ஆயில், நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப மைல்டாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, ஸ்பைசஸில் வந்து பட்டை, சோம்பு, லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார் அனாச்சி, லவங்கம் அவ்வளோ ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்பைசஸ்க்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா அதுலேயே எல்லா ஸ்பைசஸ் இருக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து ஹோல் ஸ்பைசஸை ஆட் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பட்டை நான் சும்மா ஒரு ஒரு ரெண்டு துண்டு ஆட் பண்ணுறேன். கூடவே வந்து ஸ்டார் அனாச்சி அதில் ஹாஃப் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு சோம்பு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து நான் கருவேப்பிலை இது எல்லாமே ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி வந்து கடைசியில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் வாசம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இது சீக்கிரமாக வணங்குறதுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து பச்சை கலர் மாறாமல் நம்ம வணக்கணும். அதுக்காக ஒரு சிம்மில் வச்சு வணக்கிறேன். அதே சமயம் வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா தான் தக்காளி ஆட் பண்ணணும். இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இது நல்லா வணங்கட்டும். வணங்கணுன்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய் அட்டையும் ஊற்ற போகிறதில்ல. நம்ம வச்சிருக்கிற கொண்டக்கடலையே நல்லா ஒரு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு அதையே வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கடைசியில் நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டோம்னா அதே நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். தேங்காவோடையே கொஞ்சோண்டு சோம்பு வச்சு நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை அடி பிடிக்காம அப்பப்போ கிளறி விட்டுருங்க. ஸோ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரெண்டு பழுத்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பவுடர் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதுலேயே வந்து தனியா, மிளகாய் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் வந்து ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகும்போது லைட்டாக தண்ணி விடும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து குக் பண்ணலாம், சிம்மிலே குக் பண்ணால் அது நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்மளோட கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை லிட்டை க்ளோஸ் பண்ணால் நம்மளுடைய சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு திக் கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போவே தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட் இருக்காது. ஸோ கடைசியில் வெந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதுக்கப்புறமா ஒரு கொதி தேங்காய் ஊற்றி அரைச்சி ஊற்றி ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா வந்து நீங்கள் இந்த மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது வேகட்டும். இப்போ இதை வந்து ஃபாஸ்ட்டில் வச்சு கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் விசில் போட்டு மூடிடலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு விசில் விடுங்க, நல்லா சாஃப்டாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கடைசியில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்மாஷ் பண்ணோம்னா அந்த திக் கன்சிஸ்டன்சி வரும். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் வச்சு அந்த மாதிரி குத்தி ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ இது உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ஆறு ஆறு டு ஏழு விசில் வர வரைக்கும் இது குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ கடைசியில் அரைச்சி ஊற்றுறதுக்கு காமுடி தேங்காய் காமுடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, முந்திரி பருப்பு ஒரு நாலு அஞ்சு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாம்.
இதை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இது விசில் அடங்கினதுக்கப்புறமா இதில் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்பீடாக வச்சுக்கிறேன். பாருங்க இப்படி இருக்கு. கொண்டக்கடலெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்மாஷர் இருக்கு இல்லையா, அதை வச்சு இது பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி அப்படியே விட்டுடலாம். நான் சிம்மில் வச்சு செய்கிறேன். ஒன்றா ரெண்டா ஜஸ்ட்டு மற்ற வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா அதில் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மற்ற வச்சு பண்ணாலும் ஈஸியாக தான் இருக்கும். இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதை ஆட் பண்ணி அவ்வளோதான். ஒரு சிம்மில் வச்சு ஒரு கொதி, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இறக்கிடலாம். அவ்வளோதான், ஒரு கொதி வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, லைட்டாக பபிள் ஆகுது இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு இருந்தாவே போதும், நம்மளுடைய கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி வந்து பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப க்ரீமியாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ திக்காக நல்லா இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks.